எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் மூன்றாவது தராவிஹை முடித்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நான்கு ஜுசு முடிக்கப்பட்டு பிறகு ஒரு கால் ஜுசு லன் தனாலுல் பிர் என்று சொல்லப்படக்கூடிய நாலாவது ஜுசு முடிக்கப்பட்டு வல் முஹ்சனாத் என்ற ஐந்தாவது ஜுசுனுடைய ருபு கால் ஜுசு முடிக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். நாம் இன்று ஓதப்பட்ட இந்த ஜுசுக்களில் லன் தனால் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜுசுவிலே ஆல இம்ரான் என்ற ஒரு அத்தியாயத்தை பற்றி அல்லாஹ் இந்த ஜுசுவிலே பேசுகின்றான். இம்ரானுடைய குடும்பம். அருமையானவர்களை, நாம் நபிமார்களுடைய வரலாறுகளை தராவினுடைய தொடர் பயானாக பார்த்து வருகின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி முதலாவது நாளிலேயும், இரண்டாவது நாள் நேற்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்த்து வந்தோம். ஏற்கனவே அறிவிப்பு செய்யப்பட்டபடி இந்த பயான்கள் கடைசியாக 27வது லைலத்துல் கத்ர் அன்னைக்கு கேள்வி கேட்கப்பட்டு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசளிக்கப்படுவார்கள் என்றும் ஏற்கனவே அறிவிப்பு செய்திருந்தோம். அந்த வகையில் பயான்களை கூர்ந்து கவனிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நபி, பல சமூகங்கள் தங்களுடைய நபிமார்களை மறுத்தாலும் இந்த நபி பல அற்புதங்களை காட்டியும் அந்த சமூகம் இவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் போனது. எந்த அளவுக்கு என்றால் மனித சக்திக்கு மீறிய பல அற்புதங்களை தன்னுடைய சமூகத்திற்கு செய்து காட்டினார்கள் அல்லாஹுவின் உத்தரவினால். அல்லாஹுவினுடைய உத்தரவினால் தங்களுடைய சமூகத்திற்கு பல அற்புதங்களை செய்து காட்டிய பொழுதும் அந்த சமூகம் அந்த நபியை மறுத்தது. கிட்டத்தட்ட அவர்களை பின்பற்றி நடந்தவர்கள் மிகவும் சொச்சமான நபர்கள் தான், மிகவும் குறைவுதான். அந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான் நம்முடைய இன்றைய நாளில் நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்கின்றோம். ஆல இம்ரான் என்று நாம் சொல்லும் பொழுது இம்ரானுடைய குடும்பம் என்று இதற்கு பொருள். இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் நபி அல்ல, ஒரு நல்ல மனிதர். அல்லாஹ்விற்கு வணக்கம் செலுத்தி மிக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக திகழ்ந்தவர்கள் தான் இம்ரான் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய பேரர் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். நாம் அவர்களுடைய பேரரை பற்றி தான் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கின்றோம். இம்ரான் ஹன்னா என்ற தம்பதிக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்றார்கள். நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை படிப்பதற்கு முன்பாக அவர்களுடைய தாயை பற்றியும் அவர்களுடைய பாட்டனார்களை பற்றியும் சற்று நாம் சிந்தித்து பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுருக்கமான வரலாறை பார்ப்போம்.
ஹன்னா அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாய். ஹன்னா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடு. அப்ப நீ ஆண் குழந்தையை நீ கொடுத்தால் உன்னுடைய இல்லத்திற்காக, இறை இல்லத்திற்காக நான் சேவையாற்றுவதற்காக நான் அர்ப்பணித்து விடுகின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள் ஹன்னா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அல்லாஹ்வின் ஏற்பாடு, அல்லாஹ் தன்னுடைய விதியிலேயும் அல்லாஹ் தன்னுடைய விஷயத்தில் அவன் மிகைத்தவன் என்பதை காட்டி ஹன்னா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆண் குழந்தையை கேட்க, ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததும் பெண் குழந்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொடுத்தான். என்றாலும் ஹன்னா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கனவே அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி அளித்திருந்தார்கள், நான் ஆணாக எனக்கு பிற குழந்தை பெற்று நான் பெற்றிருந்தால் நான் அதை இறை இல்லத்திற்காக அர்ப்பணித்திருப்பேன் என்று அவர்கள் துஆ செய்தார்களே. ஆனாலும் ஆண் குழந்தை இல்லாமல் போனாலும் சரி, பெண் குழந்தை ஏனாலும் நான் அந்த பெண் குழந்தையையும் இறை இல்லத்திற்காக அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த பைத்துல் லஹம், பைத்துல் மக்திஸ் என்று இன்று சொல்லப்படுகின்றது, அங்கு அர்ப்பணித்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தனி கூடாரம் அளிக்கப்பட்டது. தனி கூடாரம் அளிக்கப்பட்டு அவர்கள் அங்கு வணக்கம் செலுத்தி வந்தார்கள். அந்த இடத்தை அவர்கள் பொறுப்பேற்று அங்கு எல்லாவற்றையும் கவனித்து அவர்கள் தான் வந்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு தூய்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலேயும் பறைசாற்றுவான். அவர்கள் தங்களுடைய கற்பை பாதுகாத்த பெண்மணி என்று அல்லாஹ் அவர்களுக்கு சான்றிதழை வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆண் துணை இல்லாமலேயே அல்லாஹ் அற்புதத்தை நிகழ்த்தி பிறக்க செய்த குழந்தை தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, மசீஹ். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை அல்லாஹ் வைத்திருந்தான். பிறவி குருடர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கைப்பட்டால் அல்லாஹ் அந்த பிறவி குருடரையும் சரியாக்கி விடுவான், ஷிஃபா அளித்து விடுவான். அவர்கள் அப்படியே கண் தெரிந்தவர்களை போன்று மாறிவிடுவார்கள், கண் பார்வையை பெற்று விடுவார்கள். அதனால் தான் தடவுபவர் என்று அவருக்கு ஒரு பெயரும் உண்டு, மசீஹ் என்று பெயர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அற்புதங்களை மட்டும் நாம் சிந்தனையில் எடுத்துக் கொள்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கும் பொழுது பேசிய குழந்தைகளில் ஒருவர்.
என்னத்தான் இருந்தாலும் ஒரு தனியான ஒரு பெண் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வந்து ஒரு சமூகத்திடத்தில் காட்டுகின்றாள் என்றால் அந்த மக்கள் எல்லாம் தவறாக நினைப்பார்கள். அப்படித்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தவறாக நினைத்த அந்த சமூகம், அந்த மக்கள் தவறாக நினைத்தார்கள். அவர்களை தூற்றினார்கள், அவர்களை ஏசி பேசினார்கள். ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டால், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் உங்களுடைய குழந்தை தொட்டிலில் உள்ள உங்களுடைய குழந்தையின் பக்கம் இஷாரா செய்யுங்கள், சுட்டி காட்டுங்கள், அது போதும். பிறகு அல்லாஹ் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். அவர்கள் சுட்டி காட்டினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் உள்ள குழந்தை பேசியது. கால இன்னி அப்துல்லாஹ், நான் தான் அல்லாஹ்வின் அடிமை. ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான், என்னை நபியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அதே போல எங்கிருந்தாலும் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் என்று தன்னுடைய தாய் பரிசுத்தமானவள் என்பதை அந்த சமூகத்திற்கு குழந்தை பருவத்திலேயே பேசி நிரூபித்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். பெற்றெடுத்த குழந்தை ஒரு தாய்க்கு சான்றிதழ் வழங்குவதற்காக அல்லாஹ் ஏற்படுத்திய அற்புதம். பிறக்கும் பொழுது அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வு முழுவதுமாக அற்புதமாகத்தான் இருந்தது. எல்லா நபிமார்களிலேயும் ஒரு தனித்துவமான அற்புதங்கள், மற்ற எல்லா நபிமார்களுக்கும் இப்படி ஒரு அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்தானா என்றால் நாம் சொல்ல முடியாது, கொடுக்கவில்லை என்று தான் சொல்ல முடியும். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி ஒரு அற்புதத்தை எல்லாம் நிகழ்த்தி காட்டினார்கள். பிரேதத்தை உயிரோடு எழுப்பவும் செய்தார்கள். கும் பிஇத்னில்லா, அல்லாஹ்வின் கட்டளையினால் எழுந்திரு என்று சொன்னால் அந்த பிரேதம் எழுந்து பேசும். அல்லாஹ் அப்படி ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்த வைத்தான். இதுவெல்லாம் அவர்களுடைய சக்தியால் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து, அல்லாஹ்வின் சன்னிதானத்திலிருந்து அவர்கள் பெற்ற அற்புதங்கள், முஅஜிஸா என்று சொல்வார்கள். ஒரு நபி தன்னுடைய சமூகத்திற்கு தான் நபி என்று நிரூபிப்பதற்காக அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட வளமைக்கு மாற்றமான செயல்களுக்கு முஅஜிஸா, அற்புதங்கள் என்று சொல்வார்கள். அப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பல அற்புதங்களை நிகழ்த்தினார்கள். பிறவி குருடர்களை குணமாக்குவதும், வெண்குஷ்ட நோயாளிகளை குணமாக்குவதும், இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் அணி அணியாக அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். தங்களுடைய நோய்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரத்தால் நாம் எப்படியாவது நிவாரணம் பெற வேண்டும் என்று அல்லாஹ் அப்படியெல்லாம் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். ஆனாலும் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் மிகவும் குறைவுதான். மாறாக அவர்களை எதிர்க்க ஆரம்பித்த கூட்டம் அதிகம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை நபி என்று சொல்ல பொழுது யூதர்கள் அரசர்களாக இருந்தார்கள். அந்த சமயத்தில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்து விடுவோம் என்ற ஒரு அச்சத்தினாலும் பயத்தினாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாமை எப்படியாவது கொல்லவும் துணிந்தார்கள் அந்த யூதர்கள். வரலாற்று நெடுகிலையும் நீங்கள் பாருங்கள், யூதர்களை போன்ற மிக மோசமான கூட்டம் வேறு யாரும் இருக்க முடியாது. இன்று வரையிலேயும் நாம் கண்கூடாக பார்த்து வருகின்ற செய்திதான் அது. அன்றைய காலத்திலேயும் அப்படித்தான். எவ்வளவு நீங்கள் நண்பர்களாக சிநேகிதர்களாக அவர்களிடத்தில் பழகினாலும் சரி, கடைசியில் முதுகில் குத்தக்கூடிய ஒரு தன்மை தான் அவர்களிடத்தில் இருந்தது. நயவஞ்சகத்தனம், துரோகம், இதுவெல்லாம் ரத்தத்தில் ஊறிய ஒரு சமூகம் என்று சொன்னால் அவர்கள் யூதர்கள். நபிமார்களுடைய நாவினால் சபிக்கப்பட்டவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நாவினாலும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நாவினாலும் பனு இஸ்ரவேலர்கள் சபிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட யூதர்கள், அந்த யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல நினைத்தார்கள். கடைசியாக அல்லாஹ் எப்பொழுதும் தன்னுடைய வசனத்தில் அவர் சொல்வதைப் போல மக்கரு மக்கரல்லாஹ், அவர்கள் சூழ்ச்சி செய்தாலும் அந்த சூழ்ச்சியை முறியடிப்பதில் அல்லாஹ் மகத்துவமானவன், மேன்மையானவன். அதை அங்கு நிரூபித்து காட்டினான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய அறையில் இருக்கும் பொழுது படையை அனுப்புகின்றார்கள் யூதர்களுடைய அரசர்கள். அந்த அரசர்கள் படையை கிளம்புகின்றது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சிஷ்யர், அவர்களுடைய மாணவர், கிட்டத்தட்ட 12 பேர் 12 பேர் மட்டும் அவர்களுடைய மாணவர்களாக சிஷ்யர்களாக இருந்தார்கள். ஹவாரியூன் என்று சொல்வார்கள். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் திகழ்ந்தார்களோ அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எப்பொழுதுமே பயணித்துக் கொண்டே இருப்பார்கள் ஹவாரியூன்கள். அதிலே ஒரு நபர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக முன் வந்தார்கள். பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அறையில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் வரஃபஅனாஹு மகானன் அலிய்யா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கிருந்து உயர்த்தி கொண்டான். பிறகு அவர்களுடைய சிஷ்யர்கள் எல்லாரையும் துரத்தி துரத்தி அவர்களை எல்லாம் சிறை சேதம் செய்தார்கள், கைது செய்தார்கள், அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். யூதர்களில் யார் முதலாவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல நினைக்க முன் வந்தானோ அந்த அறைக்குள் நுழைந்த முதல் மனிதருக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? வலாக்கின் சுப்பிஹ லஹும். ஈசா தோற்றத்தை அந்த மனிதருக்கு போட்டு விட்டான். அப்படியே ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்றே அந்த தோற்றத்தை கொண்டவனாக மாறி போனான். எனவே வந்த படையினர் எல்லாம் இவர்தான் ஈசா என்று நினைத்து இவரை சிலுவையில் அறைந்தார்கள். பிறகு மூன்றாவது நாள் உயிரெழுப்பப்பட்டது எல்லாம் இதெல்லாம் கட்டுக்கதையாக நாம் அந்த புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு எல்லாம் இது கட்டுக்கதைகளாக திகழ்ந்தன. ஆனால் உண்மையான செய்தி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி விட்டான். யார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய துணிந்து வந்தானோ அவருக்கு வலாக்கின் சுப்பியாலவும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய உருவத்தை போட்டு அவரை கொலை செய்தார்கள், சிலுவையில் அறைந்தார்கள் என்பதுதான் உண்மை. எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அற்புதங்களுக்கெல்லாம் சொந்தக்காரராக திகழ்ந்தார்கள். நல்லவராக இந்த உலகத்தில் வாழ்ந்து எல்லாருக்கும் பல அற்புதங்களை நிகழ்த்தி தன்னை நபி என்று நிரூபித்து பாவங்கள் எதையும் செய்யாமல் ஒரு அற்புத மனிதராக திகழ்ந்து அல்லாஹ்வின் வார்த்தையாக அல்லாஹ் சொல்கின்றான், கலிமத்துல்லாஹ், ஈசா என்பவர் அல்லாஹ்வின் கலிமா. ஏனென்றால் தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வின் கலிமா, அல்லாஹ் சொன்ன உஃப் என்ற அல்லாஹ் வனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா, அவருடைய ரூஹை மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய கர்ப்பத்திலே நாம் ஊதினோம் என்று சொல்கின்றார். எனவே அல்லாஹ்வுடைய கலிமா என்று அவர்கள் போற்றப்பட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகள் இப்படி ஏராளமாக இருந்தது. அவர்கள் சொன்ன செய்தியும் அதுதான். கடைசியாக ஒரு நபி வருவார், முகம்மது என்று அவருக்கு பெயர், அஹ்மத் என்று அவருக்கு பெயர், அவரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று தான் அவரும் சொல்லி மரணித்தார். எனவே அப்படிப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.